கள்ளு குடிச்ச பைத்தியக்காரனை தேள் கடிச்சது மாதிரின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த சீமான் என்ற கள்ளுக்குடி பைத்தியக்காரன் சொன்ன பொய்களை எல்லாம் சந்தோஷம் அமரதாசும் அம்பலப்படுத்திட்ட பிறகு அவனுக்கு தேள் கடிச்ச மாதிரி ஆயிடுச்சு, வெறி ஏறிடுச்சு. கத்து கத்துன்னு கத்துறான். ஏற்கனவே வாங்கின கூலிக்கு மேலே கத்திக்கிட்டு இருக்கிறான். இப்போ இன்னும் இந்த தேள் வேற கடிச்சிருவே, அதை மறுக்கிறதுக்கு வழி இல்லாம இன்னைக்கு நான் வெடிகுண்டு வீசுவேன் அப்படின்றான். நீ என்னடா வெறும் வெங்காயம், என்கிட்ட வெடிகுண்டு இருக்குது, இன்னும் வீசலை, வீசன்னா நீங்க உங்களை புதைச்ச இடத்துல புல்லு கூட முளைக்காது அப்படின்னு வன்முறையை தூண்டுற வகையிலையும் கலவரத்தை ஏற்படுத்துகிற நோக்கத்திலையும் இவன் பேசிட்டு இருக்கிறான். காவல்துறை ஏன் இதுவரையிலும் அவனை கைது பண்ணலைன்னு தெரியல. இப்படி சாதாரணமாக ஒருத்தர் வன்முறை பேச்சு பேசிட்டா சும்மா விட்டுடுவாங்களா அப்படின்னு நம்ம கேட்குறோம். இவன் ஈரோடு இடைத்தேர்தலில் வேட்பாளரை நிற்க வச்சது வேட்பாளரை ஆதரிச்சு பேசுறதுக்காக இல்லை, வன்முறையை தூண்டுறதுக்காக. இப்போ தமிழ்நாட்டில் வன்முறையை தூண்டி கலவரம் ஏற்பட்டா திமுக ஆட்சிக்கு கெட்ட பேர் ஏற்படும். ஏற்கனவே கவர்னர் வந்து ரொம்ப வெறி கொண்டு இருக்கிறார் திமுக ஆட்சி மேல. இதுவே சாக்காயிட்டு அவர் ரிப்போர்ட் பண்ணிடுவார், இங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு. இதை சாக்கா வச்சு ஆட்சியை கலைச்சிடலாம். எப்படி வேணாலும் யோசிக்கலாம். இந்த விஷயத்தை இவன் வெறும் தேர்தல் பிரச்சாரத்துக்காக இந்த பேச்சை மேடையை பயன்படுத்தலை, வன்முறையை தூண்டுறதுக்காக தான் பயன்படுத்திட்டு இருக்கான். இது வந்து வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போச்சு. இது அவனுக்கு தேர்தல் ஒன்றது எப்பயுமே ஒரு பிரச்சனை இல்லை. ஏன் தனியாக நிற்கிறான்னா தேர்தல் வெற்றியெல்லாம் அவனுக்கு ஒரு பொருட்டே அல்ல. அவனுடைய முழு முக்கிய நோக்கம் திமுகவினுடைய வாக்குகளை சிதறடிக்கணும், அதை பிரிக்கணும், வேற கட்சிகளுக்கு அந்த வாக்குகள் போய் சேரணும். அதில் 1-2 சில்லற வாக்குகள் இவனை நம்பி இவன் உண்மையே பேசுறான், இவன் புரட்சி பண்ணிடுவான், தமிழ்நாட்டை இப்போ இருக்கிறத விட பல மடங்கு உயர்த்திடுவான் அப்படின்னு எல்லாம் நம்புற சில அப்பாவி மக்களுடைய ஓட்டு விழுது. அது அவனுக்கு ஒரு பெரிய சந்தோஷமெல்லாம் கிடையாது. அவனுக்கு துட்டு வந்து விழுது, கோடி கோடியா கொட்டுது. அதுக்காகத்தான் அவன் வேலை செய்யறானே தவிர அவன் வந்து நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும், அதுக்காக ஆட்சியை பிடிக்கணும், இந்த நிலம் என் கையில சிக்கிச்சு சிக்கிச்சு, நீ தாண்டா இப்ப இந்த பெரியார் மண்ணில் சிக்கிக்கிட்டு இருக்க, பெரியாரையே மண்ணுன்ற, பெரியார் வந்து மண் இல்லடா, இந்த தமிழ்நாட்டின் மன்னன், அவர் தான் ஆட்சி பண்றாரு இப்போ, அதுதான் உனக்கு காண்டாகுது. பெரியாருடைய ஆட்சியை ஒரு காலம் உன்னால ஒழிக்க முடியாது. இங்க பெரியார் தான் ஆழ்வார். அறிஞர் அண்ணா தன்னுடைய ஆட்சி 1967 பெரியாருக்கு காணிக்கை அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு வரலும் பெரியாருடைய ஆட்சி தான் நடக்குது, இனிமேலும் நடக்கும். பெரியாரை இழிவுபடுத்திட்டு நீ பெரிய ஆள் ஆயிடலாம்னு நினைக்காத.
செல்லும் இடமெல்லாம் உனக்கு செருப்படி தான் விழும். சின்ன பசங்க கூட மரியாதை குறைவா பேசுற ஒரே ஒரு அரசியல் தலைவன் நீ தான். வேற யாருமே யாரையும் எந்த தலைவரையும் பொது வெளியில ஊடகங்கள்ல இந்த மாதிரி ஒரு தலைவரை அவன் இவன்னு சொல்றதே கிடையாது. சின்னவங்கள்ல இருந்து பெரியவங்க வரலும் யாரும் உனக்கு மரியாதை கொடுக்கறது இல்ல. எதிர்கட்சியா இருந்தாலும் எதிர்கட்சிக்காரங்களை மரியாதையா தான் சொல்லுவாங்க, அவர் இவர்னு தான் சொல்லுவாங்க. ஆனா உன்னை மட்டும் ஏன் இந்த மாதிரி பேசுறாங்கன்னு தெரியுதா? உன்னுடைய சில்லறத்தனம் அயோக்கியத்தனம் எல்லாமே தெரிஞ்சு போச்சு. நீ வந்து இந்த 2 நாளா இந்த இலங்கையில நடந்த அந்த புகைப்பட ஷூட்டிங் புகைப்படங்கள் எல்லாம், படப்பிடிப்புல எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் எல்லாம் நீ ஏதோ போர் பயிற்சி பண்ற அப்படின்னு சொல்லி ஏமாத்திட்டு இருந்ததெல்லாம் வெட்ட வெளிச்சமான வெறியில நீ கத்திக்கிட்டு இருக்கிற. அதனால உனக்கு ஒரு பயனும் இல்லை. நீ இதோட செத்து போயிட்டேன்னு தான் அர்த்தம். வெறும் நடைப்பணம், உயிரோட இல்லை. இப்படி ஒரு மான கேடோட இருக்கிறத விட செத்து போயிடலான்னு திருவள்ளுவர் சொல்றாருல்ல. நீ திருவள்ளுவரை விட பெரியார் பெரிய பகுத்தறிவாதியான்னு கேட்கிறிய. திருவள்ளுவர் மானம் கெட்டு வாழறத விட செத்து போறது மேலுன்னு சொல்றாரு. அதையாவது நீ ஃபாலோ பண்றியா? வள்ளுவர் சொன்ன எதையும் ஃபாலோ பண்றது இல்ல. கள்ளுண்ணாண்மை அதை ஃபாலோ பண்றது இல்ல. வாய்மை அப்படின்னு ஒரு அதிகாரம் எழுதியிருக்கிறார், பொய் பேசாதாரா அப்படின்ட்டு அதையும் ஃபாலோ பண்றது இல்ல. மானத்தோட வாழுன்னு சொல்றாரு, அதையும் ஃபாலோ பண்றது இல்ல. பிறகு எதுக்கு வாழணும்? வெறும் குடி, நல்லா குடிச்சுட்டு இந்த குளிர்காலத்துல சட்டெல்லாம் நனைய நனைய அப்படியே வேர்வை ஈரத்தோட உன்னால பேச முடியாம என்கிட்ட செய்தி எதுவும் இல்லை, நீங்க எதனா கேட்கறதுன்னா கேளுங்கன்னு செய்தியாளர்கள் கிட்ட சொன்னா, இந்த குடிகார பையன் இப்படி போதையில இருக்கிறான், இவங்கிட்ட போய் என்னத்தை கேட்கறதுன்ட்டு எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க அத்தனை பேரும். எல்லாரும் இல்லை எதுவும் இல்லை உடனே உனக்கும் முடியல, க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பக்கத்துல இருக்க ஒரு பெண்மணி வேற உக்காந்துருந்தாங்க. இந்த குடிகார பையன் என்ன பண்ணி தொலைப்பானோ தெரியல, இவன் பக்கத்துல நம்மளை உட்கார வச்சுட்டாங்களேன்னு அது பயந்து பயந்து பார்த்துட்டு இருக்குது. இது போல ஒரு கேவலமான ஒரு அரசியல் தலைவர் அப்படின்னு நாங்க அரசியல் தலைவரா நினைக்கல, ஒரு அரசியல் கட்சியா பதிவு பண்ணி வச்சிருக்கிற இப்படி ஒரு மோசமான அரசியல் தலைவரை இந்த உலகமே பார்த்திருக்காது. அதனால இந்த சீமான் வெறும் நடைப்பிணம் தான் அப்படின்றது மக்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிடுச்சு. அதனால இந்த நடைப்பிணத்தை சீக்கிரமா அரசியல் வாழ்க்கையிலிருந்து சமாதி கட்டி விடுங்கள். இவன் நேற்று பேசின வெடிகுண்டு பேச்சுக்கு உடனடியாக அவனை கைது பண்ணணும். கைது பண்ணி மனநோய் மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை அளிக்கணும்னு நாம கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.